எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். வாங்க பார்க்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome.
தக்காளி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. விலையும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டோம். பாருங்கள், தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருள், தேவையான அளவு பூண்டு, தக்காளி கழுவி வச்சுக்கணும், தக்காளி தேவையான அளவு, அதுக்கப்புறமேட்டுக்கு இஞ்சி, அதுக்கப்புறம் லைட்டாக லைட்டாக தான் புளி எடுக்கணும். லைட்டாக புளி, ஏன்னா நைட் ரெண்டு நாள் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு புளி இருந்தால் தான் கெடாமல் இருக்கும். அவ்வளோதான். இந்த நாலே நாலு பொருள் மட்டும்தான். இந்த நாலு பொருளை வச்சு தான் நம்ம தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். காய் இல்லைன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சு ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அடுப்பு பற்ற வச்சு தக்காளியை வந்துட்டு அவிச்சிடணும், வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அது ஒரு பாத்திரம் போட்டு மூடிட்டோன்னா சீக்கிரம் வந்துடும். வேக வச்சுட்ட உடனே அந்த எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டை அரைச்சிடணும் மிக்சி ஜாரில் போட்டு. அது வந்து பெரிய துண்டாக போட்டு அரைக்கிறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி அரைச்சிடணும். அதே சமயத்தில் வந்துட்டு புளி கரைச்சலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். தக்காளி கொதிச்சுன்னு இருக்கும்போதே நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக டைம் சீக்கிரம் முடிஞ்சிடும். மிக்சி ஜார் எடுத்து தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. நார்மலாக நான்வெஜ்ஜுக்கு எப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போமே அதே ரேஞ்சில் அரைச்சிக்கணும். தக்காளி பார்த்திங்களா கொதிச்சுன்னு இருக்குது. அந்த தக்காளியோட மேல் தோல் எல்லாம் வந்து தனியாக வர மாதிரி ஏதோ தெரிது பார்த்தீங்களா, தோல் எல்லாம் உரிச்சி வர மாதிரி அந்த அளவுக்கு வேகணும். தக்காளி தோல் உறிஞ்சி வர அளவுக்கு வேகணும். தக்காளிக்கு வந்து நாங்கள் தோசை வந்துட்டு செஞ்சுன்னு இருக்கோம். தக்காளி ஊறுகாய்க்கு வந்து தோசை ரெடி பண்ணின்னு இருக்கோம். ஒரு சைடில் தோசை ரெடி ஆகின்னு இருக்குது, இன்னொரு சைடில் தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அந்த தோல் வர அளவுக்கு வேக வைக்கணும், உறிஞ்சி வர அளவுக்கு வந்ததும் அங்கே பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும், தண்ணி சூடாக இருக்கிறதுனால நம்மளால் உரிக்க முடியாது தக்காளியை. தக்காளி சூடாக இருக்கும். அந்த தண்ணியை வந்துட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வடிகட்டிடணும். ரெண்டு டைம் நம்ம வந்துட்டு அந்த தண்ணியை வடிகட்டினா தான் வந்து கை வச்சு நம்மளால் அந்த தோலை உரிச்சு எடுக்க முடியும். இல்லைன்னா வந்துட்டு பயங்கரமாக சுடும். இப்போ வந்து தண்ணி ஊற்றி இன்னொரு டைம் அந்த சூடு போகிற அளவுக்கு இன்னொரு டைம் தண்ணி ஊற்றி ஊற்றுனதுக்கப்புறம் ஓரளவுக்கு லைட்டாக சூடு குறைஞ்ச உடனே இப்படி தான் தோல் தனியாக தக்காளி தனியாக உரிச்சு உரிச்சு எடுத்து வச்சிடணும். நல்லா பழுத்து இருக்க தக்காளியை நம்ம யூஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தோல் தனியாக பிரிஞ்சு வரும், ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். காயாக இருக்கிற தக்காளி நல்லா ஓரளவு பழுக்கிற ஸ்டேஜ் இருக்கிற தக்காளி இருந்தால் நல்லா நல்லா பழுத்திருக்க தக்காளி தான் இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டு பட்டுன்னு உரிச்சு முடிச்சுட்டு உரித்த உடனே இப்படி ஆகிடும். அந்த நடுவில் இருக்க அந்த இதுவெல்லாம் எடுத்துடணும். தக்காளி உள்ளே இருக்கு இல்லைங்களா, சென்டரில் இருக்கிறது அதை எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுடணும். சூடாக இருந்துச்சு, அதனால நான் என்ன பண்ணேன், வாரி வாரி போட்டேன். ஒரு சிலது அந்த நடுவில் இருக்கிறது இருக்க எடுக்காமலே போட்டாச்சு. போட்டு அரைச்சாச்சு. அரைச்ச உடனே இந்த மாதிரி தான் ஆகும். அரைச்சிட்டு அது கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரு கடுகு கொஞ்சம் கரு ஜீரகம் வெறும் ஜீரகம் கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தீங்களா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா கிளறி விட்டுனே இருக்கணும். அந்த பச்சை ஸ்மெல்லு ஓகேங்களா, பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுனே இருக்கணும். அது கூட லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். லைட்டாக நம்ம வதங்கின்னு இருக்கும்போதே கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா. அந்த டயத்தில் நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை வந்துட்டு தக்காளி ஜூஸ் அதில் சேர்த்தணும். சேர்த்து ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கரண்டியை வச்சு கிளறி விட்டுனே இருக்கணும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு கிளறி விட்டுனே இருக்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டோடனே என்கிட்ட வந்து இதுக்கு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லைன்றதுனால நான் வந்து மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கினேன். இது போட்டாலும் நல்லா தான் இருக்கும், பச்சை மிளகாய் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கணும். இந்த டயத்தில் என்ன பண்ணணும்னா உப்பையும் மிளகாத்தூளையும் கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் நம்ம புளி கரைச்சல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த புளி கரைச்சலை அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்து புளி கரைச்சலும் அந்த இதுவும் கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. கிளறி கிளறியாச்சு. நல்லா எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டோடனே ஃபைனலாக இந்த மாதிரி தான் வந்துட்டு தக்காளி ஊறுகாய் இருக்கும். பார்த்துக்குங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பொருளுமே இல்லை, வெறும் தக்காளி மட்டும் இருந்தாலே போதும்.